அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 2025 வரலட்சுமி விரதம் அன்று வரலட்சுமி தாய்க்கு கலசம் வைக்க தேங்காய் வாங்க நல்ல நேரம். இந்த ஆண்டு ஒரு புதுமையான ஒரு ஆலோசனை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி பூஜைக்கு நம்ம மிக சிறப்பாக கலசம் கட்டி வழிபாடு செய்வோம். இந்த ஆண்டு எப்படி கலசம் கட்டணும், எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த கலசம் கட்டுவதற்கு தேங்காய் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு வரலட்சுமி தாயின் அருள் மட்டுமல்ல, அஷ்ட லக்ஷ்மி தேவிகளின் அருளும் முழுமையாக கிடைத்து எல்லா விதமான ஆனந்தத்தையும் நீங்கள் முழுமையாக அனுபவித்து வாழ்வீர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு அறிவிப்பு, இந்த ஆண்டு வரலட்சுமி கலசம் கட்டுவதற்கு தேவையான வரலட்சுமி மூலிகை கலச செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி மூலிகை கலச செட்டு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். கலச செட்டோடவே இந்த வருடம் சொல்ல வேண்டிய மந்திரமும் போற்றிகளும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை என்னைக்கு செய்யணும்? 8/8/2025. எனவே நீங்கள் 2 நாட்களுக்கு முன்பாகவே தேங்காய் வாங்கி, அல்லது ஒரு நாட்களுக்கு முன்பாகனாச்சும் தேங்காய் வாங்கி அதில் நல்லா மஞ்சள் தடவி காய வைங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனவே தேங்காய் வாங்க 6/8/2025 காலை 9:15 10:15க்குள் வாங்கி கொள்ளுங்கள். அல்லது மதியம் 1:45 2:45க்குள் தேங்காய் வாங்க வேண்டும். அல்லது 7ஆம் தேதி 7/8/2025 காலை 10:45 11:45க்குள் தேங்காய் வாங்கி கொள்ளுங்கள். எதற்காக இந்த ஆண்டு புதுமையாக தேங்காய் வாங்குவதற்குன்னு ஒரு நேரத்தை குறித்து தரேன் அப்படின்னா, வரலட்சுமி கலசத்தில் தேங்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தேங்காயின் மீது தான் அம்மனுடைய சக்தி ஆவாகனமாகும். எனவே அந்த தேங்காயை வாங்குவது ஒரு நல்ல நேரம் பார்த்து வாங்கினா நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தில் இந்த குறிப்பு தரப்படுகின்றது. உங்கள் வீட்டில் ஏற்கனவே தேங்காய் இருக்குது, அதையே நான் எடுத்துக்கிட்டுமான்னு அன்பு கூர்ந்து கேட்க வேண்டாம். வரலட்சுமி பூஜைக்கு ஒரு தேங்காய் புதியதாக வாங்கி, அதுவும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி கலசம் கட்டி மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை செய்யுங்க. உங்கள் குடும்பத்திற்கு அம்மாவோட பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு அறிவிப்பு, நமது அறக்கட்டளையின் அன்னசேவா தொண்டுக்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்ற ஒரு அற்புதமான எண்ணெயை புதுப்பிக்கப்பட்டு உயிரூட்டப்பட்டு தயாரித்து தந்து கொண்டிருக்கின்றேன். எந்தவித கலப்படமும் இல்லாமல் நேரடியாக அடியேனே தயாரிக்கும் தீப எண்ணெய் நீண்ட நேரம் எரியக்கூடியது. தெய்வீக நறுமணத்தை உங்கள் வீட்டில் வீச செய்யும் இந்த அற்புதமான தீப எண்ணெய் உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். அதை போல இறந்தவர்கள் படத்திற்கு தீபம் ஏற்றுவதற்குன்னு மோட்ச தீப எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த 2 தீப எண்ணெயில் உங்களுக்கு எது வேணுமோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.